Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக அரிசி மாவு வச்சு ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸு. இது வந்து நம்ம வந்து ஒரு வெரைட்டி ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். அப்படி இல்லைனா வந்து evening snacks கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக பண்ணலாம், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு வந்து தோலெல்லாம் நல்லா வந்து கட் பண்ணிவிட்டு தண்ணியில் வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கேரட்டு பீட்ரூட்லாம் துருவோம்ல, அந்த மாதிரி துருவி அதை எடுத்துடுங்க. இந்த கிரேட்டர் எடுத்துகிட்டு நல்லா வந்து துருவிக்கிடுங்க. 3 உருளைக்கிழங்குமே நல்லா ஃபஸ்ட்டு துருவி எடுத்துக்கலாம். அப்போ தான் இது பண்ணுறதுக்கு வந்து நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ நல்லா துருவி எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா அதில் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய ஸ்டார்ச், அந்த மாவு சத்து எல்லாமே வந்து அதில் வந்து வந்துடும். நம்ம வந்து லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையை வச்சு நல்லா புழிஞ்சி எடுத்துடுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு வெள்ளை துணியில் வந்து இதை ஃபுல்லாகவே வந்து எடுத்துகிட்டு நல்லா வந்து புழிஞ்சி எடுத்துடுங்க. அப்போ தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரையாக கிடைக்கும். இப்போ வந்து எல்லாமே புழிஞ்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ட்ரையாக இருக்கும். இப்போ இதில் வந்து சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரு, ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து நான் வந்து லைட்டாக இடித்து தான் போட்டிருக்கேன். இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, அப்புறம் மல்லிக்கீரை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அந்த உருளைக்கிழங்குல வந்து லைட்டாக தண்ணி இருக்கும், அது இருக்கும். அப்படி ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா லைட்டாக மட்டும் தண்ணி தெளிச்சிடுங்க. இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பாலாட்டு நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து அடுப்பில் வந்து எண்ணெயை வந்து பற்ற வச்சிடணும். ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு பொரிச்சதெல்லாம் எடுத்து ஒவ்வொரு உருண்டையாட்டு நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து பொரிச்சிடுங்க. அப்போ தான் உள்ளாடி எல்லாமே வந்து நல்லா வந்து சூப்பராக கிடைக்கும். வெளியில் கிறிஸ்பியாட்டும் உள்ளாடி வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ வந்து லைட்டாக வந்து நல்லா வந்து பொரிஞ்சிட்டு இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கிடலாம். நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஒரு 4-5 போட்டதுனால அது மட்டும் நல்லா வெந்துருச்சு. அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கலாம், அதை மட்டும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். இப்போ நான் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து போட்டு வந்து பொரித்து எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது போடுறதுல பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலையை வந்து லைட்டாக வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை எடுத்துகிட்டு இது கூடவே போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடுங்க. கருவேப்பிலை வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா வந்து ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், நம்ம வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியோட நேம் பார்த்திங்கன்னா potato65 தான். நம்ம வந்து துருவியும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வேறு அவிச்சிட்டு கூட பொரித்து அந்த மாதிரியும் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து நல்லா வந்து ரெடி ஆகிட்டு நல்லா கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.